வணக்கம். பாவப்பட்டு ஊராட்சி ஈராடி கிராமத்தில் எங்கள் அத்தை வீட்டாளுங்களாம் களை பறிக்கிறாங்க பாருங்க. அவங்க களைப்பு தீர்றதுக்கு எதனா பாட்டு பாடுவாங்க. இப்போ எங்கள் தாய் மாமனை பற்றி அவங்க பாட்டு எழுதி வச்சுக்கிறாங்களாம். அந்த பாட்டு பாடுறாங்களாம். பாடுமா.
அடடா அடடா அண்ணாமலை, அண்ணாந்து பார்த்தா உண்ணாமலை, போவோ போவோ ஜவுளி கடை, போய் பார்த்தா இட்லி கடை, இட்லிக்கு சட்னிக்கு சண்டை வந்துச்சா, அப்புறம் ஈராடி மாமனுக்கு பொண்ணு வந்துச்சான்.
ஈராடி மாமனுக்கு
உங்களுக்கு அப்புறம் இந்த வேலையெல்லாம் யாரும்மா செய்வாங்க?
இந்த வேலைலாம் யார் செய்வாங்க? நாங்கள் தான் செய்வோம். அப்புறம் யார் செய்வாங்க?
இல்லை, உங்கள் பசங்களாம் இதுக்கு மேலே இந்த விவசாயத்தை செய்வாங்களா, இல்லை இதோட உங்களோட போயிடுச்சுங்களான்னு கேட்குறேன்.
எங்கள் பசங்களாம் செய்யாது, நாங்கள் தான் செய்வோம்.
நீங்கள் இருக்கிற வரைக்கும் இந்த விவசாயத்தை பாதுகாப்பு பண்ணுவீங்க.
விவசாயம் செய்வோம். ஆமாம்.
அப்புறம் உங்களுக்கு ஏம்மா நீ இப்போ எந்த பாட்டு பாடுற?
அதுதான் எனக்கு எம்ஜிஆர் பாட்டு தான் தெரியும்.
சரி, எம்ஜிஆர் பாட்டு தான் அந்த அம்மாவுக்கு தெரியுமா? ஆ பாடு அம்மா.
பாட்டா?
ஆ பாடுமா.
தருமம் தலை காக்கும், தகு சமயத்தின் உயிர் காக்கும். நீங்க தருமம் தலை காக்கும், தகு சமயத்தின் உயிர் காக்கும். மலை போலே வரும் சோதனை எல்லாம் பனி போல் நீங்கிவிடும். மலை போலே வரும் சோதனை எல்லாம் பனி போல் நீங்கிவிடும்.
கை ஆட்டிக்கினே பாடு.
சிலர் வாயை விடாதவர் வந்திடுவார் சொல்லிது. இங்கே தருமம் தலை காக்கும், தகு சமயத்தின் உயிர் காக்கும். கூட இருந்து குழி பறிச்சாலும் கொடுத்ததை காத்து விடும். இங்க தருமம் தலை காக்கும். அள்ளி கொடுக்கும் கைகளை எல்லாம் ஆனந்த பூந்தோப்பு. அள்ளி கொடுக்கும் கைகளை எல்லாம் ஆனந்த பூந்தோப்பு. சிலர் வாயை விடாதவர் வந்திடுவா சொல்லிது. நீங்க தருமம் தலை காக்கும், தகு சமயத்தின் உயிர் காக்கும்.
அவ்வளோதானம்மா?
அவ்வளோதான்.
அதாவது எம்ஜிஆர்லாம் இன்னும் செத்துட்டாருன்னு சொல்கிறாங்க. அதான் இது போல் விவசாயிகள் உள்ளளவும் இந்த ஏழைகள் உள்ளளவும் புரட்சி தலைவர் எம்ஜிஆரும் மக்கள் மனசில் இருப்பார். அதே போல் புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்தும் மக்கள் மனசில் இருப்பாருங்க. இவங்க ரெண்டு பேரும் தர்மத்தின் தலைவர்கள். இதை பாருங்க, இவங்க நாங்கள்லாம் இது போல் விவசாய வேலை செய்யும் போது இது போல் ஏதோ ஒரு பாட்டு பாடுவாங்க.
டாடா பாய்.
பாருங்க.